Hello friends, இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கோம். கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அது காரம் இல்லாத மிளகாய், நீங்கள் குடமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். கேரட் ஒன்று வச்சுருக்கோம், துருவி வச்சுருக்கோம். ஒன்றரை ஸ்பூன் மைதா மாவு வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்கோம். இப்போ நம்ம உருளைக்கிழங்க நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்குவோம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்குவோம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கேரட் சேர்த்துக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குவோம், மைதா மாவு சேர்த்துக்கலாம், தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம பிசைஞ்சு எடுத்துகிட்டு வருவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிசைஞ்சு வச்சுக்குவோம். பதினஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் காட்டுறேன். நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்குவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கார்ன்ஃப்ளவரை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளெக்ஸை நல்லா இந்த மாதிரி நல்லா உடச்சி வச்சுக்கோங்க. நல்லா தூள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. இல்லாட்டி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஷேப்லாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க எல்லாத்தையும். சூப்பரான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டா ரொம்ப சீக்கிரமே செஞ்சிடலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி செஞ்சுக்குவோம். கார்ன்ஃப்ளவர் கலக்கி வச்சுருக்கோம். அதில் இப்படி டிப் பண்ணி இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ்லாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். கடாய் வச்சாச்சு. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது பொரிக்கிறதுக்கு தக்கன எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம அதை போட்டுக்கலாம். நல்லா ஒரு கலரு, கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலராக எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டோம். நல்லாயிருக்கும். சாஸோட நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Okay, thank you friends.